நூற்று எட்டு திவ்ய தேசங்கள். ஒரு அறிமுகம். ஸ்ரீ வைணவ சம்பிரதாயத்தில் திவ்ய தேசம் என்பது ஒரு கோவிலாகும். அதன் பெருமாள் பற்றி குறைந்தது ஒரு ஆழ்வாராவது பாடியுள்ளார். இது மங்கள சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. நூற்று எட்டு திவ்ய தேசங்கள் உள்ளன. அவற்றில் நூற்று ஆறு இந்த பூமியில் உள்ளன, இரண்டு இல்லை. இந்த திவ்ய தேசங்களில் பெரும்பாலானவை தமிழ்நாட்டில் உள்ளன. கேரளா மற்றும் உபி உத்தரப்பிரதேசம் உட்பட மாநிலங்களில் சில உள்ளன. ஆந்திர பிரதேசத்தில் ஒரு ஜோடி மற்றும் குஜராத் மற்றும் நேபாளத்தில் தலா ஒன்று. நூற்று எட்டு திருப்பதிகள் அல்லது வைணவ திவ்ய தேசங்கள் பற்றிய அறிவை தேடுவதற்கு முன் சில குறிப்பிட்ட கோயில்கள் மட்டுமே இந்த மரியாதைக்குரிய பட்டியலில் இடம்பெற ஏன் தகுதி பெற்றுள்ளன, மற்றவை ஏன் தகுதி பெறவில்லை என்று ஒருவர் நிச்சயமாக யோசிப்பார். அதாவது, மற்ற கோயில்கள் முக்கியமில்லை அல்லது அவற்றின் புனிதத்தன்மை எந்த வகையிலும் குறைந்துவிட்டதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு கோயிலும் இறைவனை வழிபடுவதற்கான புனிதமான இடம், மற்றதை விட எதுவும் குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல. இதைச் சொல்லும்போது நூற்று எட்டு திருப்பதிகள் அல்லது வைணவ திவ்ய தேசங்கள் என்ற முன்னொட்டு ஏன்? இந்த கேள்விக்கு பதிலளிக்க ஆழ்வார்களின் காலத்திற்கு ஒருவர் பின்னோக்கிச் செல்ல வேண்டும் என்று கருதப்படுகிறது. ஆழ்வார்கள் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அம்சங்கள். அவர்கள் பக்தி மார்க்கத்தை நிறுவவும் பரப்பவும் பூமிக்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் தங்கள் உணர்வுள்ள நேரத்தை இறைவனை தொடர்ந்து உச்சரிப்பதிலும் இறைவன் தங்களுக்கு மோட்சத்தை வழங்குவார் என்ற அறிவில் முழுமையானவர்களாகவும் செலவிட்டனர். அவர்கள் ரிஷிகளை விட உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஏனென்றால் காடுகளில் யாகங்கள் போன்றவற்றில் இறைவனின் பாதங்களை அடைய நேரத்தை கழித்த ரிஷிகளைப் போலல்லாமல் ஆழ்வார்கள் சாதாரண மனிதர்களிடையே தங்கள் நேரத்தை செலவிட்டனர். மேலும் ஒரு சாதாரண மனிதனும் தங்கள் பாசுரங்கள் மூலம் மோட்சத்தை நோக்கிய பாதையை பின்பற்ற முடியும் என்பதைக் காட்டினர். இறைவனை வழிபடுவதன் மூலம் நம்மை மோட்சத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த ஆழ்வார்கள் பல்வேறு கோயில்கள் அல்லது திவ்ய க்ஷேத்திரங்களுக்குச் சென்று அர்ச்சாவதார நிலையில் ஸ்ரீ விஷ்ணு இந்த உலகத்திற்கு சிலைகளின் வடிவத்தில் வந்த இடங்களை தேடிச் சென்றனர். இந்த கோயில்களின் இறைவனை புகழ்ந்து பாடினர். மேலும் அவர்களைப் போலவே நாமும் அங்கு வழிபட்டு மோட்சத்தை அடையக்கூடிய இடங்களை எங்களுக்கு அடையாளம் காட்டினர். எனது முந்தைய காலங்களில் பலவற்றில் என்னால் செய்ய முடியாததை மனிதனாகப் பிறந்து அதையே ஒரே கொள்கையாகக் கொண்டு சில நாட்களிலேயே பரமாத்மாவை நான் கட்டளையிட முடிந்தது என்று நம்மாழ்வார் கூறுகிறார். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது.
Gopalakrishnan, spiritual healer, law of attraction coach, manifestive meditation trainer. Follow us on YouTube. Mind.